இயேசு கிறிஸ்துவுக்கு யார் சொந்தமானவர்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் கற்றுக் கொடுக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிற ஆமென் சாட்சி என்ன என்று சொல்லி பார்த்தால், அவர் தனக்கு சொந்தமானதில் வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆமென். அப்போ யார் ஏற்றுக்கொள்வார் என்று சொன்னால், ஆமென், யார் சொந்தக்காரர்கள் என்று சொன்னால், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம், அதாவது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விசுவாசம் உள்ளவர்களை, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர், அத்தனை பேர்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகளான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக சொந்தமாகி இருக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தால், அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினால் பெறாமல் அவர்கள் தேவனால் பிறந்தவர்கள் என்று சொல்லி இந்த உலகத்திலே ஆமென் மாம்சத்தில் பிறந்தவர்கள் கூட சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள தயங்குவார்கள். ஆனால் ஆமென், நம்மை பற்றி அறிந்த தேவன், நாம் அவரை பற்றி அறியாமல் அவர் நம்மை பற்றி அறிந்தவர். ஆமென். நமக்கு சொந்தமானதாகவே வந்தார். நாம் அவருக்கு சொந்தம் என்று சொல்லி நாம் நினைக்காவிட்டால் அவர் நமக்கு சொந்தமானதாக நினைத்து வர அவர் என்ன செய்தார்னா இருந்தார். அப்படிப்பட்ட தேவாதி தேவனை நாம் சொந்தமாக்கி கொள்வோம். நாம் இரத்தத்தினால் பிறவாமல் மாம்ச சித்தத்தினால் பிறவாமல் தேவனால் பிறந்தவர்கள் என்று சொல்லிக்கொள்வோம். அவரே நமக்கு சொந்தமாக ஆக்கிக் கொள்வோம். ஆமென்.